Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். கடந்த வாரம் வந்து நான் வந்து கன்னியாகுமரி போனேன், எங்கள் ஊருக்கு போனேன். போனதில் முக்கியமாக ரெண்டு கோயில்களுக்கு போனேன், பல கோயில்களுக்கு போனேன். அதில் முக்கியமாக நான் குறிப்பிட்டு ரெண்டு கோயிலை சொல்லணும். ஒன்று வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில், அப்புறம் வந்து இன்னொன்று வந்து முப்பந்தல் இசக்கி அம்மன் கோவில். இந்த ரெண்டு கோவிலை நான் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இதே கோயில்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நான் போயிருக்கேன் பல தடவை. அதில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்கள் இதெல்லாம். அங்கே வந்து அர்ச்சனை நம்ம வந்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கே ஒரு சீட்டு வாங்க சொல்லுவாங்க. அந்த சீட்டுக்கு ஏதோ ஒரு அஞ்சு ரூபா அர்ச்சனை கட்டணம்னு வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம அதுக்கு வந்து அந்த அஞ்சு ரூபா கொடுத்து தான் பண்ணணும். அதுவே ஒரு பெரிய தப்பானதாக நமக்கு தோணும் அதை பார்க்கும்போதெல்லாம். ஏன்னா என்னுடைய தெய்வத்தை நான் கும்பிட போகிறேன், அதுக்கு நான் வந்து பழம், பூ, ஊதுபத்தி, மற்ற வெத்திலை, பா பாக்கு எல்லாம் வாங்கி வச்சு நான் வந்து அர்ச்சனை பண்ணுறேன். தெய்வத்துக்கு நான் அர்ச்சனை பண்ணுறதுக்கு இவங்க யாருங்க வந்து அதுக்கு வந்து ஃபைன் போடுறதுக்கு? ஃபைன் தானே அது. கட்டணம்னா என்னதுங்க அது? ஃபைன். நான் என்னுடைய தெய்வத்தை கும்பிடுறதுக்கு கண்டவனுக்கெல்லாம் நான் எதுக்கு ஃபைன் கட்டணுங்கிற மாதிரி தான் எனக்கு அது தோணும். சரி என்னன்னே ஒளிஞ்சு போகிறான்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா தானேன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சா, இப்போ எனக்கு அதிர்ச்சி என்னன்னா, இப்போ நான் போகும்போது முப்பது ரூபா அர்ச்சனை கட்டணம் வந்து முப்பது ரூபா. அது வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி தான், இல்லைன்னா முப்பந்தல் இசக்கி அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி தான், இங்கே வந்து முப்பது ரூபா. இதுக்கு முறையான ரசீதே கிடையாது, முறையான எந்த ரசீதும் கிடையாது. முப்பது ரூபான்னு சொல்லுவாங்க, ஒரு பேப்பரில் எழுதி கையில் கொடுத்து விட்ருவாங்க, முடிஞ்சு போச்சு. அது ஒரு இதுக்கு முன்னாடி அஞ்சு ரூபா கொடுக்கும்போதாவது ஒரு அர்ச்சனை கட்டணம்னு ஒரு இதை போட்டு ஒரு ரசீது கொடுத்தாங்க. இப்போ அந்த ரசீதும் இல்லை. நான் முதல் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நான் சாதாரணமாக போயிட்டேன். நம்ம சாமி கும்பிட போகும்போது அதுதானே கவனமாக இருப்போம். அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சோம், அர்ச்சனை தட்டாக வாங்கினோம், பூ பழம் எல்லாமே வாங்கினோம், எல்லாம் வாங்கிட்டு நேரே போனோம். ஆமாம், அங்கே அர்ச்சனை சீட்டு எடுக்கணும்னு சொன்னாங்க. சரி எடுக்கணும்னு சொன்னாங்க. எவ்வளோன்னு கேட்டால் முப்பது ரூபான்னு சொன்னாங்க. முப்பது ரூபாயா அப்படின்னு தோணுச்சுது. இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்தா நமக்கு வந்து அர்ச்சனை இதை தூக்கி தட்டில் வச்சுருவாங்க, கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பேப்பரில் வந்து அந்த பேரை எழுதிட்டு கிடந்தாங்க. அதில் பார்த்தா அது நேரே அங்கே போயிருது, நமக்குள்ள தரணும். சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு நான் கட்டணம் செலுத்தியிருக்கேங்கிறது என் கையில் தரணுமா வேண்டாமா? தரல. பார்த்தா பேப்பரில் எழுதி கொடுத்துருக்காங்க, எழுதி அதுக்கு அதை சுற்றி வச்சுட்டாங்க. சரி இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் என்ன அப்படின்னா ரெண்டு இடத்துலையும் ஒரு ஒற்றுமை இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அர்ச்சனை வந்து சீட்டு கொடுக்கறதுக்கு வந்து அங்கே ஒரு அலுவலகம் வச்சுருக்காங்க, தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க, அலுவலகம்ல ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அந்த கவுண்டருக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு இடைத்தரகர் மாதிரி ஒருத்தர் வந்து வாங்க வாங்க அர்ச்சனை, ஆ எப்பா இந்தா கொடு, இவர் இந்த இவருக்கு ஒரு அர்ச்சனை கொடு, இவருக்கு ஒரு அர்ச்சனை சீட்டு கொடுன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. அவர் அந்த வசூல் பண்ணக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்க.
இது எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய பண தெய்வத்தை கும்பிடுறதுக்கு நான் எதுக்கு ஃபைன் கட்டணுங்கிற மாதிரியான கோபம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த பிறகு கூட நம்ம அஞ்சு ரூபா தான் கொடுத்து அர்ச்சனை சீட்டு வாங்கணும். ஆனால் இன்னைக்கு திடீர்னு முப்பது ரூபா அப்படின்னா என்னங்க எக்குத்தப்பா போயிருக்கு. ஏதாவது ஒரு மத சம்பந்தப்பட்ட இதில் இப்படி பண்ண முடியுமா? இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு சின்ன உதாரணம், எங்கள் ஊர் உதாரணத்தை சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அது அப்படிங்கிறனால. எங்கள் ஊரில் வந்து மருங்கூர் திருமலை அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில் இருக்குது. இது இருக்கக்கூடியது எங்கள் குமாரபுரம் தோப்பூரில் இருக்குது. இந்த கிராமம் வந்து மருங்கூர் பேரூராட்சிக்குள்ளால வருது. இங்கே வந்து கந்த சஷ்டி திருவிழா நடக்கும் ஆண்டுதோறும். இந்த கந்த சஷ்டி திருவிழாவை முன்னிட்டு அதுக்கு வந்து அந்த கடைகளெல்லாம் சிறப்பாக அன்னைக்கு அந்த சிறப்பு கடைகளெல்லாம் வரும். மிட்டாய் கடை, அது இதுன்னு நிறைய இந்த ஃபேன்சி ஸ்டோர் ஐட்டங்கள், இதெல்லாம் வளையல் கடை, அந்த கடை, அந்த கடை, நிறைய கடைகளை வந்து கிராமத்தில் கொண்டு வைப்பாங்க. அது வந்து அந்த திருவிழா எல்லா ஊர்லேயுமே அந்த திருவிழா நடக்குன்னா அந்த ரோட்டில் ரெண்டு பக்கமும் தற்காலிகமாக நிறைய கடைகளை கட்டுவாங்க. அது அந்த திருவிழா முடிஞ்ச உடனே கலத்திட்டு போயிடுவாங்க. இதுக்கு ஒரு லேலம் விடுவாங்க. விட்டு இதை பூதா இது எங்கன்னா பஞ்சாயத்துலேருந்து விடுவாங்க. மருங்கூர் பேரூராட்சி நான் சொன்னேன். அந்த பேரூராட்சி நான் சின்ன வயசுல இருந்தே இதை விட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இது வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள முருகன் கோவில். இந்த கோவில் விழாவை முன்னிட்டு மருங்கூர் பேரூராட்சியிலிருந்து இந்த மாதிரியான ஒரு ஏலம் விட்டு தற்காலிக கடைகளெல்லாம் போட்டு அதுக்கு வந்து ஏலம் பிடிக்கிறவங்க வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அவர் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வசூல் பண்ணுவார், இல்லை முப்பதாயிரம் ரூபாய்க்கு வசூல் பண்ணுவார். அவர் தானே, அதுக்கு தானே அவங்க ஏலம் பிடிக்கிறாங்க. பிடிச்சி இதை வந்து காலங்காலமாக பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதில் முன்னாடி வேறு சிறு சீர்திருத்தங்கள் சில நாங்கள் பண்ண முடிஞ்சது, எங்களால் பண்ண முடிஞ்சது, நாங்கள் பண்ணணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ விஷயத்துக்கு வேறு முக்கியமான விஷயம், இதே பஞ்சாயத்துக்குள்ளால இன்னொரு பெரிய கிராமம் ராஜாவூர், ரொம்ப பிரபலமான கிராமம் அது. அதுவும் குறிப்பாக ரோமன் கத்தலிக், அந்த கிறிஸ்தவ மதத்தில் அந்த ஆர்சி கிறிஸ்டின்னு சொல்கிறோம்ல, அந்த ரோமன் கத்தலிக் பிரிவு சார்ந்த கோவில் சர்ச்சு அங்கே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்து அளவில் பிரபலமான சர்ச்சு அந்த ராஜாவூர் சர்ச்சு. அங்கே வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை வந்து ஸ்பெஷல் பஸ் போடுவாங்க. நாகர்கோயிலேருந்து இந்த ராஜாவூருக்கு ஸ்பெஷல் பஸ்ஸு போட்டு அந்த பஸ்ஸுகளெல்லாம் ஒவ்வொரு வாரமும் வந்துட்டு இருக்கும். சனிக்கிழமை அங்கே நாகர்கோயிலேருந்து இங்கே வருவாங்க. சனிக்கிழமை நைட் அங்கே அதிகமான கூட்டம் கூடும். செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ரிட்டர்ன் போவாங்க. இது வந்து க ரொம்ப வருஷமாகவே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இது. இதே மாதிரி அங்கேயும் விழாவளம் பத்து நாள் விழா அங்கேயும் நடத்துவாங்க. அந்த நேரத்தில் இதே பஞ்சாயத்துலேருந்து அந்த ரோட்டில் வந்து சுத்தப்படுத்துறது, அதுக்கு இதை தெளிக்கிறது, அது எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதே மாதிரி கடைகளும் வரும். அந்த கடைகளுக்கு மட்டும் இவங்க வந்து சஞ்ச பஞ்சாயத்துலேருந்து ஏலம் விட மாட்டாங்க.
ஒரே பஞ்சாயத்து. இது இந்து மதம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு, அது வந்து கிறிஸ்தவ மதம் சம்பந்தப்பட்ட நிகழ்வு. இவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் முத வந்து எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், ஒரே தராசை பிடிக்கலைன்னு வச்சுருக்கீங்களா விளங்க மாட்டீங்க, நீங்கள் ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. இது வந்து எல்லா ஆட்சியும் இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இப்படி தான் இந்த கேடு கெட்டத்தை தான் பண்ணி வச்சாங்க. நீங்கள் வந்து அந்த வரியை போடாமல் இருந்தால் என்ன ஆகும்? இதுக்குன்னு சொல்லி ஒரு ஏலம் விடாமல் இருந்தால் என்ன ஆகும்? முட்டாய் கடைக்காரன் அவன் இஷ்டத்துக்கு வந்து வச்சுட்டு போவான், அதில் கிடைக்கிற ச வருமானத்தை அவன் எடுத்துகிட்டு போவான். விலையை கொஞ்சம் குறைச்சி நியாயமாக வைக்கணும்னு சொல்லி அந்த ஊர்லேருந்து நம்ம சொன்னோம்னா அவன் அதை ஏற்றுக்குவான். ஏன்னா உனக்கு எக்கு தப்பாக நான் பணம் கொடுக்குறேன், நான் அந்த பணத்தையும் சேர்த்து நான் சம்பாதிக்கணும், நானும் நாலு காசு பார்க்கணும், வேற என்ன சார் பண்ணுறது? அப்போ ஒரு கிலோ தேன் மிட்டாய் வைக்கிறேன் அப்படின்னா அதுக்குள்ள ரேட்டை வந்து நான் நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் அவன் வைப்பான். இல்லைன்னா அவன் இரநூறுவா நூறுரூவாய்க்கு கொடுங்கன்னா கொடுப்பான். நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுங்க, இதான் எங்கள் கண்டிஷன் சொன்னால் அவன் ஏற்றுக்குவாங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணுவாங்க. மற்ற இடங்கள்ல எல்லாத்துக்கும் நல்ல விலைகளெல்லாம் தெரியும். முடிஞ்ச வரைக்கும் அதை ரேட்டை ரொம்ப குறைச்சி கொடுப்பாங்க. ஏன்னா அதுதான் தரை வாடகை இல்லாமல் போகுதுல்ல. இங்கே தரை வாடகைங்கிற ஒன்றை போடுறதுனால தான் அதுக்கு மேற்கொண்டு அவன் எல்லா செலவையும் பார்க்க வேண்டியது இதுவும் கொடுக்கணுங்கிறதுனால அப்படி போகுது. ராஜாவூருக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு, ம தோப்பூருக்கு ஒரு நிலைப்பாடு. இதுதான் மருங்கூர் பேரூராட்சியில் உள்ள பஞ்சாயத்துல இருந்து செய்யக்கூடியது. எனவே நீங்கள் நிறைய நம்ம நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இந்து அறநிலைத்துறைன்னு ஒரு கேடுகெட்ட துறை இருக்குது பார்த்தீங்களா. அதாவது மிகப்பெரிய கொள்ளைங்க இது, பகல் கொள்ளை. ஏன் அதாவது அர்ச்சனை பண்றதுக்கு நான் எதுக்குங்க அதுக்கு கட்டணம் செலுத்தணும்? அது ஒரு ஃபைன் மாதிரி இல்லையா? இது வந்து முஸ்லீம் மன்னர் காலத்துல போட்ட ஃபைன் மாதிரி இருக்குங்க. முஸ்லீம் மன்னர்கள் காலத்துல அந்த களவாணி பயல் வெளிநாட்டுல இருந்து இங்க ஆக்கிரமிக்கிறதுக்காக வந்தானு பார்த்தீங்களா, அந்த கொள்ளை கும்பல் எல்லா வழியிலையுமே இந்துக்களை துன்புறுத்தினாங்க. ஒண்ணு மதம் மாறி இல்லைன்னா நான் தலையை கழுத்தை வெட்டுவேன்னு சொன்னான். அப்படியெல்லாம் சொல்லி மதம் மாத்தின அந்த கும்பல் அதை மீறி மதம் மாறாம இருந்தவனுக்கு மேல விரிய வரியை போட்டான். ஜிஷ்யா வரியெல்லாம் போட்டு கொடுமைப்படுத்தினாங்க. அதே மாதிரி தானேங்க இப்பவும் இருக்கு. இந்த திராவிடியா மாடல் அரசாங்கமும் அதானே செய்யுது. இந்துக்கள் நீ கோயிலுக்கு போகணுமா, உனக்கு டூ வீலர் அங்கே பார்க் பண்றதுலேயே வரி ஆரம்பிச்சிருது. செருப்பை போடுற இடத்துல அடுத்த வரி ஆரம்பிச்சிருது. அதுக்கு பிறகு நீங்க வந்து ஒரு கோ ஒரு பஸ்ஸில் ஒரு வேனுக்குன்னு பிடிச்சி போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு உள்ள போகணும், அந்த கோயில் பக்கத்துக்கு போனீங்கன்னா உடனே அந்த பஞ்சாயத்துல இருந்து ஒரு வரி அதுக்குன்னு போட்டுறீங்க. போட்டு அதுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம் ஆயிரம் கொடு ஐநூறு கொடுன்னு சொல்லி வாங்கிறாங்க. இதை மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தான் வாங்குறாங்க. கோயிலுக்குன்னு நீ இப்போ ஏன் வாரான்னு கேட்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ அநியாயமா இல்லையா? பெரிய அநியாயமா இல்லையா? அதாவது ஒரு பக்கம் வந்து உள்ளாட்சித்துறை மூலமாக அந்த கொள்ளையடிப்பு நடக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உள்ள உட்கார்ந்துகிட்டே ஒரு கொள்ளையடிப்பு நடக்குது, ஒரு வழிப்பறி நடக்குது. இதுதான் மு க ஸ்டாலின் நடக்குது. எல்லோருக்குமான அரசு இதுதான். இந்த இந்த வெறங்காய அரசு மூன்று ஆண்டு நிறைவு பண்ணியிருக்கு. அதில் உள்ள மிச்சம் மீதி ரெண்டாவது நம்ம பேசுவோம். இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருந்தது. கோயிலுக்கு போகிறது நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம், போகக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு பகல் கொள்ளை, இன்னும் நிறைய கொள்ளைகள் உள்ள வச்சிருக்காங்க. அதில் ஒரு கொள்ளையை மட்டும் தான் நம்ம இதில் சொன்னோம். இதெல்லாம் வந்து சுத்தமாக, அதாவது நீங்கள் எப்படி எத்தனை வருஷம் இவங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காம மறுபடியும் கொடுத்தாலும் இதாங்க நல்லா வரும். பத்து வருஷம் வாய்ப்பே கொடுக்கல, மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தீங்க, என்ன பண்ணுறாங்க? அஞ்சு ரூபா இருந்த அர்ச்சனை கட்டணத்தை முப்பது ரூபானே ஆக்கியிருக்காங்க. இன்னும் மற்ற கோயில்கள்லாம் நம்ம பார்க்கல. இந்த பழனி திருச்செந்தூர்லாம் போய் பார்த்தா அங்கே தான் வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி பண்ணாங்க. கந்த சஷ்டி இதில் வந்து இரநூறுவா முந்நூறுரூவா கட்டணத்தை தூக்கிட்டு போய் ஐ ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாயெல்லாம் ஆக்கிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி காசு உள்ளவனுக்கு ஒரு கவுண்டரு, காசு இல்லாதவன் வந்து வரிசையில் வா. இதெல்லாம் பெரிய அநியாயங்க. இதெல்லாம் எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியாது. இதெல்லாம் மிகப்பெரிய பா பாவம். இது கண்டிப்பாக இந்த பாவத்துக்கு எந்த பிராயச்சித்தமும் உங்ககிட்ட கிடையாது. அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் என்னுடைய கருத்து. வரோம், சீக்கிரம் நீங்கள் வரோம். ஆட்டம் ஆட்டம் போட்ட ராஜபட்சை விடவா நீங்கள் பெரிய ஆளா? நீங்கள் ஒரு நாட்டினுடைய அதிபதி, கண்ணு மண்ணு தெரியாமல் ஆட்டம் போட்டான் அந்த நாய். கடைசியில் அவனுடைய முடிவு என்ன? நாட்டை விட்டே துரத்தி அடிச்சு விட்டாங்க. உங்களை உங்களுக்கு துரத்தி அடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? வரும். இதில் இன்னொரு கூடுதலாக ஒரு தகவல் நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, நேற்றைக்கு வந்து ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்துச்சு. இதை முன்னிட்டு வந்து முதலமைச்சருங்கிற முறையில் அவர் வந்து அந்த குழந்தைகளுக்கு வாழ்த்து இதெல்லாம் சொன்னார். எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இம்முறை குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் மனம் தளர வேண்டாம். இம்முறை குறைவான மதிப்பெண் பெற்றவர்கள் மனம் தளர வேண்டாம். அடுத்து காத்திருக்கும் வாய்ப்புகள் உங்கள் முன்னேற்றத்துக்கான, அது என்ன முன்னேற்றத்துக்கான, எவன் எழுதி கொடுத்தான்னு எனக்கு தெரியல, முன்னேற்றத்திற்கான, அதுதான் சரியான தமிழா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முன்னேற்றத்துக்கான துணையாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் முன்னே செல்லுங்கள் அப்படி சொல்லி நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காரு ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவை வந்து போட்டிருக்கார். இது வந்து நீட்டுக்கு பொருந்தாது. நீட்டுக்கு வந்து பொருந்தாது. நீட்டில் ஒரு அனிதா செத்து போயிட்டா அப்படின்னா நீட்டு தேர்வே நிப்பாட்டிடணும். ஆனால் இதுலேயே பல மாணவிகள் இறந்து போயிருக்காங்க. குறைவான மதிப்பெண் எடுத்த மாணவி, அப்புறம் ஃபெயிலான பரீட்சையில் தோல்வியுற்ற மாணவியெல்லாம் இறந்துருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன செய்வீங்க அப்படின்னா ப்ளஸ் டூ தேர்வை நீங்கள் உங்களுடைய ஃபார்முலா படி இப்போ தேர்வை இப்போ நிப்பாட்டணும். பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு அளவு, ஏன்னா ரெண்டு மாணவி ரெண்டுக்கு மேற்பட்ட மாணவிகள் இறந்து போயிட்டாங்க. ஒரு அனிதா இறந்ததுக்கே நீட்டை ரத்து பண்ணணும், இந்தியா முழுக்க ரத்து பண்ணணும்னு சொன்ன ஆளு நீங்கள். அப்போ இதுக்கு நீ இது பண்ண வேண்டாமா? கூறு கெட்டவங்களெல்லாம் கொண்டு போய் முதலமைச்சராகிற என்னங்க நடக்கும்? எல்லா தேர்வுலையும் வெற்றி தோல்வி வருங்க. வெற்றி தோல்வி இல்லாத தேர்வு எதுவுமே கிடையாது. தேர்தல் முதற்கொண்டு எல்லாமே அப்படிதான். இன்னும் ஒருத்தன் வெற்றி பெற்றான்னா இன்னொருத்தன் தோல்வி தான் அடைவான். ஒரே ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும்னா மற்றவங்க அத்தனை பேரும் தோல்வி தான் அடைவாங்க. போட்டி தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் வரும். அப்போ ஒரு நுழைவுத் தேர்வில் நீ பரீட்சை எழுதி நீ ப ப குறைந்த மதிப்பெண் எடுத்துட்ட, நீ மறுபடியும் முயற்சி பண்ணு, நீ வந்து அடுத்த தேர்வில் இதை விட அதிகமாக எடுத்து நீ சாதிக்க பிறந்தவ, நீ நீ சிங்க பெண், நீ சாதிங்க அப்படின்னு சொல்லணுமா? நீட்டு தேர்வு எழுதாதுங்க. எழுதி நீங்கள் வந்து எழுதி நீட்டு தேர்வே வேண்டாம். அனிதா என்ற மாணவியின் உயிரை பறிச்சதே இவங்க தான். இந்த கும்பல் தான், இந்த கேடுகெட்ட இந்த திராவிடியா கும்பல்கள் தான் வந்து சும்மா அது பாட்டுக்கு அது படித்து வேற இதுலன்னா அடுத்த ஆப்ஷன் இது போயிட்டு அடுத்த ப அடுத்த லெவலில் அது அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்கு தன்னை தயார்படுத்திட்டு இருந்த நேரத்தில் வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு டெல்லியில கொண்டு போய் அலைய வச்சு எல்லாம் பண்ணி அழுத்தம் கொடுத்து கடைசியில் வந்து கொலையும் பண்ணி கதையை முடிச்சுக்கிட்டு இவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சு ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா, இந்த நடந்து முடிந்த அந்த முதல் கட்ட தேர்தலில் தமிழகத்துல பாராளுமன்ற தேர்தல் நடந்து பாருங்க, அந்த தேர்தலின் போது இந்த பி சிதம்பரம்ங்கிற ஒரு கேவலமான இழி பிறப்பு ஒண்ணு இருக்குல்ல, அது சொல்லுது. என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழகத்திற்கு மட்டும் நாங்கள் நீட்டு விலக்கு கொடுப்போம் அப்படிங்கிறார். பொண்டாட்டிட்ட முத போய் கேளுங்கம்மா, எல்லாம் ஒரு மனுஷனா? இந்த அம்மா தான் வந்து நளினி சிதம்பரம் தான் அங்கே வந்து இந்த நீட்டு வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பியர் ஆன ஆள். இந்த ஈர வெங்காயம் பி சிதம்பரமும் ஒரு பெரிய சீனியர் வக்கீல். இது இது தெரியாத இதெல்லாம் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை அதிகாரமே அதுதான். அது அவங்களே தீர்ப்பெல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. இனிமே வி விலக்கு கிழக்குக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லைங்கிறது தெரியுமா தெரியாதா? தெரியாதானே செய்யும். தெரிஞ்சிருந்தே ஒருத்தன் இப்படி சொல்றான்னா அந்த ஆட்களெல்லாம் எந்த கணக்கில் கொண்டு சேர்ப்பீங்க? அதுதான் பித்தலாட்டம், எத்துவாளித்தனம், ஏமாற்றுத்தனம். ரொம்ப நாள் இதை மாதிரியெல்லாம் வண்டியை ஓட்ட முடியாது. அதே கதை தான் ஸ்டாலின்காரு பாருங்க, நீட் எழுத நீட் எழுதி எழுதி தோத்தா அதுக்கு நீட் எக்ஸாமே நிறுத்தணும். நாங்கள் அதை அதை வேற நிறுத்த முடியாதுன்னு தெரிஞ்சிருந்தே அதை வச்சே நாங்கள் வந்து நீட்டு விலக்கு முதல் கையெழுத்தே இதுதான் சொல்லி நான் மூணு வருஷத்தை வண்டியை ஓட்டியாச்சு. ஓட்டிட்டு இனிமேல் அடுத்து இதுலேயும் சொன்னாங்க, இதுலேயும் நாங்கள் நீட்டை ஒழிப்போம் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் ஒழிப்போம்னு சொல்லி ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் ஓட்டு வாங்கி வெற்றி பெற்றாங்க நீட்டை ஒழிப்போம்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம், வந்தாச்சு, வந்த உடனே ஒழிச்சிருவோம் அப்படிலாம் சொல்லி ஊரை ஏமாற்றிட்டு அலைஞ்சாங்க. அலைஞ்சிட்டு இந்த தேர்வு இதில் வந்து ஒரு வார்த்தையை அப்படி சொல்லிட்டு இதை வந்து எந்த பத்திரிகையிலையும் தலைப்பில் வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. தலைப்பில் இது போட்டால் வந்து அசிங்கப்பட்டு போயிரும்ல. இதை வந்து உடனே அடுத்த கேள்வி ச இயல்பாகவே வரும்ல. எங்க நீட் எழுத எழுதுனவனுக்கு தான் அடுத்த வாய்ப்பு இருக்குல்ல, அடுத்த நீ இன்னொரு முறை முயற்சி பண்ணி நீ வெற்றி பெறுவாய் பெண்ணே, மாணவியே, தங்கமே எல்லாம் சொல்லலாமே. அங்கே ஏன் சொல்லலை நீ, இங்கே இதுக்கு மட்டும் சொல்றேன்னு கேள்வி கேட்டு விடுவாங்க பார்த்தீங்களா? எந்த ஆளும் எழுதி கொடுத்தாருன்னு தெரியல, தப்பு தப்பாக எழுதி வேற கொடுத்து வச்சிருக்காங்க. சரி, என்னன்னு ஒளிஞ்சு போகிறாங்க. நன்றி, வணக்கம்.